சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. மூளையை சாப்பிடக்கூடிய அமீபாங்கிறது பரவிட்டு இருக்கு, அதனால எல்லாரும் சேஃபா இருங்க அப்படின்னு.
கேரளாவை பொறுத்தவரை ஒரு பதினெட்டு பேர் மூளையை தின்னும் அமீபா அப்படிங்கிற ஒரு நோய் பாதிப்புக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வருவதாக இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த செய்தி கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பதட்டமாயிருச்சு, டென்ஷன் ஆயிட்டேன்.
எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லைண்ணே, கொழுப்பு.
ஆனால் அமைச்சர் சொன்னதில் ஒரு சிறு பிழை அப்படிங்கிறது அதில் இருக்கு. முக்கியமான விஷயத்தை அவர் சொல்ல மறந்துட்டார். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த நோய்ங்கிறது என்ன, இந்த அமீபாங்கிறது என்ன, எப்படி இது நமக்கெல்லாம் பரவுது, நம்ம இதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுமா வேணாமா, பயப்பட தேவையா தேவையில்லையா, இது எல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு மூளையை சாப்பிட்ற அமீபா பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம் வாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் இந்த மூளையை சாப்பிடக்கூடிய அமீபா அப்படிங்கிறது பயங்கரமாக பரவிட்டுருக்கு. நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பதினெட்டு பேர் அளவுக்கு இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்திங்கிறது வந்திருக்கு. அதுலேயும் இறந்து போனவங்களில் நிறைய பேர் வந்து ரொம்ப யங் ஏஜ், ஒம்பது வயசில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, பதினோரு வயசில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ஏன் மூணு மாத குழந்தை கூட இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்மளால் படிக்க முடிஞ்சுது. இந்த அளவுக்கு இந்த நோய் வந்து ஏன் கேரளாவில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு? அதனால் கேரளாவுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் இந்த பாதிப்புங்கிறது வருமா? கொரோனா மாதிரி இதுக்கு நம்ம பயப்படணுமா வேணாமா? மாஸ்கை போட்டு தான் வரணும், கேரளாவுக்கு இனிமேல் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா பயப்படாதீங்க. இது வந்து கொரோனா மாதிரி நமக்கு ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு டிசீஸுங்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அமைச்சர் என்ன சொன்னார்னா, இது கொஞ்சம் தேங்கி இருக்கக்கூடிய நீர், இந்த குளம், குட்டை, இந்த மாதிரி சரியாக சுத்திகரிக்கப்படாத நீர்த்தேக்கங்கள், சேறு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், இதில் தான் இந்த அமீபா அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறத வந்து தவிர்த்துடணும். கேரளாவில் இந்த மாதிரி இடங்கள் அதிகமாக இருக்குது, அதனால் அங்கே வந்து இந்த பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கேரளாவுக்கு யாராவது டூர்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கூட அந்த இடத்துலலாம் குளிக்கிறத தவிர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அது மட்டும்தான் காரணம்னு பார்த்தா இல்லை, அங்கே தான் ட்விஸ்ட்டுங்கிறது இருக்குது. இந்த அமீபா சுத்தமான நீர்த்தேக்கங்கள்லேயும் இருக்கும். நம்ம சுத்தமாக இருக்குப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு போய் ஒரு அருவியில் குளிச்சிங்கன்னா கூட அந்த அருவியில் கூட இந்த அமீபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பெரிய ஆறு இருக்குது, இல்லை ஒரு பெரிய லேக் இருக்குது, அங்கே போய் குளிப்போம் அப்படின்னு போய் குளிச்சிங்கனாலும் அதுலேயும் உங்களுக்கு பாதிப்பு வரும். சரிடா காட்டு பக்கமாக போய் குளிக்கிறதுலாண்டா அந்த பிரச்சனை வரும்னு யோசிச்சிங்களா? அதுவும் தப்பு. ஸ்விம்மிங் பூலில் இருக்கக்கூடிய தண்ணிலையும் இது இருக்குது. உங்கள் வீட்டு பைப்பில் வருதுல தண்ணி, அந்த தண்ணியில் கூட இந்த அமீபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் வாட்டர் ஹீட்டர்லேருந்து வருதுல சூடான தண்ணி, அதில் கூட இந்த அமீபா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
என்னையா சொல்கிற, சுட தண்ணியில் கூடவா அது இருக்கும், செத்து போயிடாதா அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அதான் இல்லை. இந்த ஹாட் ஸ்ப்ரிங் ஹாட் ஸ்ப்ரிங்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயற்கையாகவே கொதிக்கிற நீர் அது. வேல்கனோ மாதிரி நீர் வேல்கனோ அது. அந்த மாதிரியான நீரில், அதாவது அதோட ஹீட் பார்த்தீங்கன்னா around one nought seven degree Fahrenheit அளவுக்கு இருக்கும். அவ்வளோ ஹீட்டில் கூட இந்த அமீபா வந்து உயிர் வாழும். இப்படி தண்ணி எந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலும் ஈஸியாக இந்த அமீபா உங்களை அஃபெக்ட் பண்ணிடும். அப்போ காட்டுக்கு போனால் தான் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை தான். அப்போ வீடே சேஃப் இல்லையா அப்படின்னு தோணும்ல. கரெக்ட், வீடே சேஃப் இல்லை. சரி, இந்த அமீபாவை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுனால என்னையா நடக்குது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். இந்த அமீபா முதல்ல எந்த அளவுக்கு மோசமானது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சொன்னாதான் இது நமக்கு எந்த அளவுக்கு டேஞ்சரான மேட்ரு, இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு தோணும். இந்த அமீபாவால் பாதிக்கப்பட்டவங்க தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இறந்து போயிடுவாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதிகபட்சம் உயிர் வாழ்வாங்க, அதுக்கப்புறமா இறந்து போயிடுவாங்க. பொழைச்சதா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கான கேஸ் ஹிஸ்ட்ரி இந்த அமீபாக்கு இருக்குது. ரேரஸ்ட் ரேர் கேசஸாக ஒரு சில பேர் பொழைச்சிருக்காங்க. இந்த அமீபாவில் உருவாகக்கூடிய நோய்க்கு மருந்துங்கிறது இது வரைக்கும் இல்லை. இதை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட மாடர்ன் சயின்ஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் சவாலாக இருக்கக்கூடிய ஒரு மேட்டர் இந்த அமீபா. அதனால தான் இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மேட்டர்ப்பா, கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு அலாம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அமீபாவால் பாதிப்பு அப்படிங்கிறது யூஎஸ்ஏல தான் ரொம்ப அதிகம். உலக அளவில் இந்த அமீபாவால் பாதிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கையில் நாற்பது சதவீதம் பேர் வந்து யூஎஸ்ஏல தான் இருக்காங்க. மீதி அறுபது சதவீதம் உலகம் ஃபுல்லாக ஸ்கேட்டராக இருக்காங்க. அதில் இந்தியாவிலையும் பாதிப்புகள் இருக்குது. இப்போ கேரளாவில் இந்த கேசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி, இந்த அமீபா வந்து எப்படி நம்மளை அஃபெக்ட் பண்ணுது, உயிரையே எப்படி எடுக்கிற அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் சயின்டிஃபிக்கலாக அதுக்கு உள்ளே போய் பார்க்கணும். பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த அமீபா ஒரு செல் உயிரினம். இந்த அமீபா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாலும் அந்த மாதிரி தண்ணி இருக்கிற ஏரியாலெல்லாம் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அது மட்டும்தான் ஜாலியாக இருக்குமா, நாம ஜாலியாக இருக்கக்கூடாதா அப்படின்னு தண்ணியை பார்த்த உடனே ஃபீல் ஆகி
ஏங்க எங்க ஊர் தண்ணிய பாருங்க.
இந்த மாதிரி கத்திக்கிட்டே போய் தண்ணியில் குதிச்சிங்கன்னா அது நாமளே ஆப்பை தேடி போய் குதிக்கிறதுக்கு சமம்.
ஐயோ.
இந்த அமீபா எப்படி மனுஷங்களை அஃபெக்ட் பண்ணுது? இந்த அமீபாங்கிறது தண்ணியை குடிக்கிறதுனால நம்மளால் அஃபெக்ட் பண்ணல. இந்த அமீபாவுக்கு பிடிச்சது நம்ம மூக்கு தான். மூக்கு வழியாக தான் இது ட்ராவலே பண்ணுது. தண்ணியில் குளிக்கும்போது, டைவ் அடிக்கும்போது, உள்நீச்சல் அடிக்கிற பாடுறான்னு உள்ளே உட்காரும் போது, நீச்சல் அடிக்கும்போது, இந்த மாதிரியான மேட்டர் செய்யும் போது தான் இந்த அமீபா ஈஸியாக நம்ம மூக்கு வழியாக உள்ளே போகுது. இந்த அமீபாவுடைய பேர் naegleria fowleri. இதால் கிரியேட் ஆகக்கூடிய அந்த டிசீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிசீஸுடைய பேர் பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செஃபாலிட்டிஸ் அப்படிங்கிறது தான் அந்த நோயுடைய பேர். சுருக்கமாக பேம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மூக்கில் மூக்கோசா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வெளியிலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு, கிருமிகள் இதெல்லாம் முதல் ஸ்டேஜில் தடை பண்ணும்.
இந்த ஸ்டேஜை ரொம்ப ஈஸியாக இந்த அமீபாவால் கடந்துட முடியும். ஏன்னா இந்த அமீபாவுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த மாதிரி. இது வந்து நமக்கு ஆபத்து விளைவிக்காத ஒன்று அப்படின்னு நினச்சி நம்மளுடைய பாடியோடைய சிஸ்டம்ங்கிறது இதை ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அலோவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ட்ராவல் ஆகி நர்வ் செல்ஸ் இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிடும். இந்த நர்வ் செல்லை பார்த்த உடனே இந்த அமீபா குஷியாயிரும். ஏன்னா அதுக்கு பிடிச்ச விஷயமே அதுதான். இந்த நர்வ் செல்லை உடச்சிக்கிட்டு இது உள்ளே போக ஆரம்பிக்கும். இனிஷியலாக நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து இதை உள்ளே விடாமல் தடை பண்ணும். ஆனாலும் அந்த தடையை உடச்சிக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சாவது உள்ளே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மல்டிப்புளாக பல்கி பெருக ஆரம்பிக்கும்.
ரெண்டு டீ கேட்டு அலோவ் பண்ணேன். ஒரு கிராமமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
இப்படி உள்ள நுழைஞ்சு நம்மளோட இம்யூன் சிஸ்டமுடைய அட்டாக்கெல்லாம் தாண்டி ட்ராவல் ஆகி போனதுக்கப்புறமா இந்த அமீபாவுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டுங்கிறது அதுக்கு கிடச்சிரும். அது வேறு எதுவும் இல்லை, நம்ம மூளை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மூளையை வந்து இது சாப்பிட ஆரம்பிக்கும்.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
அந்த சமயத்தில் இது ரொம்ப மான்ஸ்டராகவே மாறிடும். இதுக்கு எக்ஸ்ட்ரா சக்கிங்கான எலிமெண்ட்ஸ் எல்லாம் உருவாயிடும். அதே சமயத்தில் இன்னும் அதிகமாக மல்டிப்புளாக பெருக ஆரம்பிக்கும். ஸோ டேமேஜ் ரொம்ப அதிகமாகும். இது எல்லாமே இந்த அமீபா நம்ம மூக்கு வழியாக நுழைஞ்ச ஒம்பது நாளில் நடந்துடும். இது நடக்க ஆரம்பித்த ஸ்டேஜில் நமக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, ரொம்ப கேஷுவலாக இருப்போம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஃபீவர் வர ஆரம்பிக்கும், தலை வலிக்க ஆரம்பிக்கும், வாமிட் சென்சேஷன் இருக்கும், அதே மாதிரி மயக்கம் தள்ளும், கன்ஃபியூஷனாக இருப்போம், என்ன நடக்குதுன்னே புரிஞ்சிக்க முடியாத மாதிரியான சூழல் வந்து உருவாக ஆரம்பிக்கும். நம்ம பிரெயினுக்கு இது டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டு இருக்குன்னு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் என்ன பண்ணும்னா வாரியர்ஸ் இறக்கி விடும். போய் எப்படியாவது அடிச்சு துரத்துங்கடாத அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விடும். அந்த வாரியர்ஸ்லாம் யாருன்னா நியூட்ரோஃபில்ஸ், ஈசினோஃபில்ஸ், மைக்ரோக்ளியாஸுங்கிற மாதிரியான ஐட்டங்கள் தான்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை உருள போதோ தெரியலையே.
இவங்கெல்லாம் இறங்கி சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அது இன்னும் பிரச்சனையே பெருசாகும். அதுதான் என்னன்னா, நம்ம பிரெயின் இருக்கக்கூடிய ஏரியாங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா. அந்த இடத்துல இவ்வளோ அதிகமான கெமிக்கல் ரிலீசஸ் நடந்து ஒரு பெரிய அளவுக்கான சண்டை நடக்கும்போது அது நம்மளுடைய பிரெயின் டிஷ்யூஸை இன்னுமே டேமேஜ் பண்ணும். அதோடைய எஃபெக்ட்டுங்கிறது இன்னும் மோசமாக ஆரம்பிக்கும். இதோடைய விளைவாக நம்ம மூளை வீங்க ஆரம்பிக்கும். வீங்க ஆரம்பிக்கும் போது மூளைக்கு மேலே இருக்கக்கூடிய போன்னால் அதால் பெருசாக அந்த வீக்கம் இருக்காது, இன்னும் அது வந்து கம்ப்ரஸ் ஆகும். அப்படி கம்ப்ரஸ் ஆகும்போது நம்மளால் மூச்சு விட முடியாத சூழல் உருவாகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அஃபெக்ட் ஆன பர்சன் இறந்தே போயிடுவார். இப்படி தான் இந்த அமீபா வந்து ஒருத்தர் அஃபெக்ட் பண்ணதுலேருந்து கரெக்டாக ரெண்டு வாரத்துக்குள்ளே கதையை முடிச்சிடும். எப்படி இந்த அமீபாங்கிறது எத்தனை பேருடைய கதையை முடிச்சிருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே சரியாக தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து இதை பற்றின ரெக்கார்டிங் அப்படிங்கிறது பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக மேல்கம் ஃபவுலர் அப்படிங்கிறவர் தான் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்த அமீபா பற்றின டீட்டெயில்ஸே எழுதினார். அதனால தான் அவருடைய பேரையே இந்த அமீபாவுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து அரௌண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் இயர்ஸ்க்கு மேலே இந்த அமீபாவுடைய பாதிப்புங்கிறது மனிதர்களுக்கு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இது இருந்திருக்கும். ஆனால் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்தால் ரெக்கார்ட் செய்யவே ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ அவ்வளோ கண்டினியூஸ் இயர்ஸாக இதோடைய பாதிப்புங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான நீர் அமைப்புகளில் குளிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் மூக்குக்குள்ளே நீருங்கிறது உள்ளே போகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வழியாக தான் அமீபா போகும். எப்படின்னா நீச்சல் அடிக்க போகிறீங்கன்னா தலையை தூக்கிக்கிட்டு நீச்சல் அடிங்க. நீங்கள் இந்த ஸ்விம்மர்ஸ்லாம், ப்ரொஃபஷனல் அத்லெட் ஸ்விம்மர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நோஸில் வந்து ஒரு ரிங்கு மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நோஸ்க்கு வந்து பிளாக் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து நீச்சல் செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நீர் தொட்டிகளில் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னா அந்த ஸ்விம்மிங் பூலை வந்து கண்டாமினேட் ஆகாமல் பாதுகாத்துக்கோங்க. இந்த மாதிரி நீரை வந்து ஓரளவுக்கு சேஃபாக நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த அமீபாவுடைய பாதிப்புங்கிறது நமக்கு இருக்காது. அவ்வளோதான். ஸோ இதுக்கு நம்ம பயங்கரமாக பயப்படணுமா, கேரளாவில் அதிகமாகிட்டு இருக்கே நமக்கும் இந்த பக்கம் அதிகமாயிருமா அப்படிங்கிற பயம் வேணுமா அப்படின்னு பார்த்தா பயப்பட தேவையில்லை. அங்கே வந்து கேசஸ் அதிகமாக இருக்குது, அதனால் நமக்கு தொற்றுங்கிறது வராது. நம்ம ப்ரிகாஷன்ஸ் முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து அந்த மாதிரியான பாதிப்புகளை குறைச்சிடலாம். கேரளாலேயுமே இதுக்கான மெஷர்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயுமே பாதிப்புகள் கூடிய சீக்கிரம் குறைஞ்சிரும். அதனால் அச்சப்படாமல் ஜாலியாக இருப்போம். ஏன்னா சீசன் டைம்லாம் வந்துருச்சு, நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணணும்னு யோசிச்சிருப்பீங்க. பயப்படாமல் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, கொஞ்ச நாளைக்கு தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு தெரியுது. உடனே கமெண்ட் செக்ஷனுக்கு போயிருப்பீங்களே, இது உனக்கு தாண்டா முதல்ல பொருத்தோன்னு.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
சரி, ஓகே பிக் பாஸ், இந்த மூளையை சாப்பிடக்கூடிய அமீபா பற்றின டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு அவேர்னஸ்ங்கிறது வரட்டும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.